Welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆடு வளர்க்கறதுல நல்லதாக கெட்டதா, அது யார் யாரெல்லாம் அந்த ஆடு வளர்க்குற பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நான் பார்ட் ஒன் வீடியோவை நான் போட்டுட்டேன். அந்த வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா லிங்க், அதாவது அந்த வீடியோவோட லிங்க் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா அந்த பார்ட் டூ வீடியோவில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் முதல்ல சொல்லிடுறேன், அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன டாபிக்ஸை கவர் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தீவன பராமரிப்பு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க பராமரிப்பு, அதாவது ப்ரீடிங் ப்ரீடிங்க்கு என்னென்ன எப்படி நம்ம கேர் பண்ணிக்கணும் ஆடுகளை அப்படின்னு சொல்லிட்டு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம் கம்பல்சரி பண்ணி ஆகணும்னு சொல்லி அந்த குடற்புழு நீக்கம் டாபிக், அதே அதேமாதிரி தடுப்பூசிகள் தடுப்பூசி இந்த நாலு டாபிக்ஸ் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தீவன பராமரிப்பு. தீவன பராமரிப்பில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆடுகளை வந்துட்டு மேய்ச்சலில் நம்ம கம்பல்சரி இருக்கணுங்க. கம்பல்சரினா ஆடு தரைமுறை வளர்ப்பில் சொல்கிறேன், வெள்ளாடுகளை வந்துட்டு மேய்ச்சல் மற்றும் அதேமாதிரி அடர் தீவனத்தை கொண்டு நம்ம இதில் பராமரித்தல் அதிக பராமரிச்சிங்கன்னா அதிகபட்ச லாபம் கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்துட்டு மேய்ச்சல் முறையில் கம்பல் மேய்ச்சல் மேய்ச்சல் முறையில் இல்லைனாலுமே கூட, இல்லை மேய்ச்சல் முறையே நீங்கள் பண்ணாலும், இல்லை கை தீவனம் இல்லை ஏதோ எது பண்ணாலுமே அடர் தீவனம் கம்பல்சரி இருக்கணுங்க. அதுதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடர் தீவனம் தான் கம்பல்சரி. அடர் தீவனம் எப்படி மேக் பண்ணுறது, மேய்ச்சல் முறை எந்த மாதிரி டைமிங்கில் நம்ம மேய்ச்சல் முறை கொடுக்குறது, கொடுத்தா நமக்கு லாபகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி டீட்டெயில் வீடியோ போட்டுட்டேன். அதேமாதிரி அடர் தீவனத்தை எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி டீட்டெயில் வீடியோ போட்டு அந்த வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து செகண்ட் பாயிண்ட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொள்ளுக்கட்டை புல், ஸ்டெல்லா மற்றும் இந்த மாதிரி கோ ரக தீவனங்கள் பயிர்களில் வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி கொடுக்கணும். கொள்ளுக்கட்டை புல்லுனா அதாவது அதாவது கூட்டம் கூட்டமாக அந்த புல் வளரும். ஸோ அதுதான் கொள்ளுக்கட்டை புல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்டைலாங்கிறது அது ஸ்டைலோங்கிறது ஒரு ஒரு விதமான புல். அதே மாதிரி கோரக தீவனம்னா அந்த சோளங்கள் தான் கோரக தீவனம். கோ ஒன், கோ டூ, கோ த்ரீ இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே அஸ் யூஸ்வல் கோ அதான் எல்லாமே தீ தீவனங்கள். இது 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 வந்து டீட்டெயில் வீடியோ நீங்கள் எந்த தீவனம் கொடுக்கணும் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டேன். தீவன மர இலைகள், அதாவது தீவனங்கள் வந்துட்டு மர இலைகளுக்கான அகத்தி, சூபா புல், கிளே அதாவது கிளேரிசிடியா போன்றவற்றை வந்துட்டு வயல்களுக்கு உரங்களாக வளர்த்து அளிக்கலாம். அதாவது வயல்களில் ஓரங்களில் வய வயல்களோட ஓரங்களில் இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த தீவனம், அதாவது அகத்தி, கிளேர் கிளேரிய செடி இந்த மாதிரி போன்ற இந்த இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வயலோட ஓரங்களில் நீங்கள் வந்துட்டு போட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணலாம். அதாவது வளர்த்து நீங்கள் அதை ஆடுகளுக்கு கொடுக்கலாம். அதாவது ஒரு ஒரு ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி நான் சொல்கிறது எல்லாமே ஒரு ஏக்கத்தில் நீங்கள் ம மரம், இந்த அகத்தி மரமோ இல்லை சவுண்டில் மரமோ வச்சு அதே இந்த மாதிரி அகத்தி, இந்த மாதிரி சவுண்டில், கோத்தி இது எல்லாமே போட்டு தீவனங்களை வந்துட்டு தீவனங்கள் வளர்த்து வந்தால் நீங்கள் பதினஞ்சுலேருந்து முப்பது ஆடுகளை வர வளர்க்கலாம். ஓகே, தீவனங்களை வந்துட்டு நீங்கள் எப்படி நீங்கள் உருவாக்கணும் அப்படின்றத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலுமே உங்களுடைய ஃபோனில் இப்போ ஒரு டேபிள் காலம் தெரியும் பாருங்கள். இந்த டேபிள் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த டேபிளை வந்துட்டு மொத்த டீட்டெயிலும் கொடுத்துட்ருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அடர் தீவனங்கள் என்னென்ன இருக்கணும், அதாவது மக்காசோளம், பருப்பு வகை, புண்ணாக்கு, கோதுமை, தவிடு, இது எல்லாமே வந்துட்டு கொடுத்துருப்பேன், ஓரலாக கொடுத்துட்ருப்பேன். இதில் வந்துட்டு மேலே பார்த்தீங்க மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு குட்டிகளுக்கான தீ குட்டிகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும், வளர ஆட்டுகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும், பால் கொடுக்குற ஆட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், சினை ஆட்டுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற கோட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருப்போம். இது எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, பர்சன்டேஜ் கணக்கு. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, பர்சன்டேஜ் பர்சன்டேஜ். இப்போ நீங்கள் பத்து கிலோ எடுக்கிறீங்கன்னா அதில் முப்பத்தேழு பர்சன்டேஜ் எவ்வளோ வரும், அதுதான் அது. அதே மாதிரி நூறு கிலோ எடுக்கிறீங்கன்னா முப்பத்தேழு பர்சன்டேஜ் எவ்வளோ வரும். இது எல்லாமே பர்சன்டேஜ் கணக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு புரியும். அடுத்து குட்டிகளுக்கான தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு கிராம் வரை அடர் தீவனம் கொடுக்கணும். அதாவது குட்டிகளுக்கு இப்போ நான் மேலே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டேபிளில் இருக்கிற மாதிரி ஐம்பதுலேருந்து நூறு கிராம் வரை குட்டிகளுக்கு அடர் தீவனம் கொடுக்கணும். பத்து வாரங்களுக்கு கொடுக்கணும். கண்டினியூஸாக பத்து வாரங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். அதே மாதிரி வளரும் ஆடுகளுக்கு வந்துட்டு தினம் பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வந்து அடர் தீவனம் கொடுக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா, ஓகேங்களா? நீங்கள் தீவனங்கள்லேருந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய அடர் தீவனங்கள். அதேமாதிரி மூணுலேருந்து பத்து மாதங்களுக்கு கொடுக்கணும். இந்த நூறுலேருந்து நூற்றம்பது ஆடுகள் ஆடுகளுக்கு வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வந்துட்டு மூணுலேருந்து பத்து பத்து மாதத்துக்கு கம்பல்சரி டெய்லியும் கொடுத்துக்கிட்டே வரணும். சினையாக இருக்கிற ஆடுகள்லாம் வந்துட்டு தினம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அடர் தீவனம் கொடுக்கணும். இரநூறு கிராம் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்து கொடுக்கணும். அதாவது நூறு நூறு ஐம்பது கிராம் சேர்த்து கொடுக்கலாம். அதே மாதிரி தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ பால், அதாவது ஒரு அதாவது ஒரு லிட்டரு பால் கொடுக்குற ஆடுகளுக்கு வந்துட்டு முந்நூறு கிராம் வரை நீங்கள் கொடுக்கலாம். அதாவது பால் கொடுக்குற ஆடுகளுக்கு இது, அதாவது முந்நூறுலேருந்து ஒரு அரை கிலோ வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு அப்படியே பிரித்து கொடுக்கணும் நீங்கள், அவ்வளோதான் மேட்ரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தா அடுத்து அதிக சத்து தாது உப்பு இருக்கக்கூடிய அந்த கட்டிகளோ இல்லை கொ கொட்டில் தொங் அதான் அந்த தாது உப்பு கட்டின்னு சொல்லுவோம். அது நீங்கள் மெடிக்கல் ஹியூமன் மெடிக்கலில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட கிடைக்கும். அந்த அந்த கட்டியை வந்துட்டு நீங்கள் கட்டி ஆட்டு பட்டியிலையோ இல்லை இதில் தொங்க விட்டுட்டுனா அது டெய்லி அதை நக்கி சாப்பிட்டுக்கும். அது தாது உப்பு அதுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தீவன பராமரிப்பு லிஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு அடுத்த டாபிக் நம்ம என்ன கொண்டு வந்துருக்கோம்னா இனப்பெருக்க பராமரிப்பு, அதாவது ப்ரீடிங் ப்ரீடிங் கேரிங். அதாவது ப்ரீடிங்கில் நீங்கள் கம்பல்சரி நல்லா நோட் பண்ணுங்க. இது first point, important most important point. இந்த பாயிண்ட் கம்பல்சரி. அதாவது ஆடு வந்துட்டு உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படின்னா ஆடு வளர்க்குற பிஸ்னஸில் முதல்ல என்ன முக்கியம், ப்ரொடக்ஷன் அதிகம் அதிகப்படுத்தணும். ப்ரொடக்ஷனில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். அதாவது ப்ரீடிங்கில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாகும். ப்ரொடக்ஷன் அதிகமானால் தான் உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் இருக்கும். ஓகேங்களா? அப்போது என்ன பண்ணணும்னா ப்ரீடிங்கில் வந்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு மூணு முறை கம்பல்சரி குட்டி ஆடு ப்ரீட் பண்ணி ஆகணும். ரெண்டு இது வந்துட்டு மினிமம், இல்லை நாலு வந்தாலும் ஓகே தான். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு மூணு முறை வந்துட்டு ஆடு குட்டி பிறக்கணுங்க. குட்டி போட்ட குட்டி ஈன வேணும். அந்த அந்த குட்டி போடணும். ஏ அந்த ரெண்டு வருஷத்துக்கு மூணு முறை குட்டி ஈனா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு லாபமாக இருக்கும். அதாவது இது ஓரளவுக்கு உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வேகமாக வளரக்கூடிய, அதாவது கெடாக்கள், அதாவது மேல் கோட்டில் இருந்து ப்ரீடிங் வந்திருக்கணும். வேகமாக வளர்ந்து அதிக எடை இருக்கக்கூடிய ஒரு மேல் கோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து ப்ரீடிங்க்கு வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லா உங்களுக்கு ப்ரீடிங் நல்லா இருந்திருக்கும், ஹெல்த்தியாக கிடைக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி ஒரு வருட, அதாவது அந்த மேல் கோட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேல் கோட்டு, அது ஃபீமேல் கோட் இருக்குது பார்த்தீங்களா, பெட்டையாடு, அந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வய அதாவது ஒரே வயசில் வந்துட்டு ஒரு வருட வயதில், அதாவது ஒரு ஒரு வருஷத்தில் வந்து அதை ப்ரீடிங்க்கு பயன்படுத்தணும், அதை யூஸ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு தள்ளிலாம் போடக்கூடாது. ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ப்ரீடாக பண்ணிடணும். ஃபஸ்ட்டு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து ப்ரீட் ஆகிடணும். ஓகேங்களா? அதேமாதிரி குட்டி போட்ட மூணு மாதத்துல வந்துட்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு அடுத்த ப்ரீடிங்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். அந்த மூணு மாதம் வரைக்கும் பால் கொடுக்குற தன்மையில் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் அடுத்த ப்ரீடிங்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தது அப்போ தான் வந்துட்டு ரெண்டாவது வருஷத்தில் மூணு முறை குட்டி ஈன முடியும். அந்த மாதிரி பண்ணால் தான். ஓகேங்களா? ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு வாட்டி குட்டி ஈன முடியும். அப்போ தான். ஓகேங்களா? புரியும் நினைக்கிறேன். அதேமாதிரி சின்ன அந்த அந்த ஃபெர்டிலிட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா சினைக்கால பருவம்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒரு நாட்கள் இடைவெளியில் வந்துட்டு வரும். அந்த இருபத்தி ஒரு பதினெட்டு டு இருபத்தி ஒரு மந்த் இருபத்தி ஓராம் நாள்லேருந்து வரும். அந்த டைமில் இரு இருபத்தி ரெண்டுலேருந்து அடுத்த இருபத்தி ரெண்டு, அதாவது ரெண்டு நாளைக்கு அது வந்துட்டு கம் கண்டினியூஸாக இருக்கும். அந்த ரெண்டு நாளைக்கு அந்த அந்த நாட்களுக்குள்ளே மேல் கோட்டை வந்துட்டு ப்ரீடிங் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ அது இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அறிகுறிகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டீட்டெயில் வீடியோ போட்டுட்டேன். அந்த வீடியோ போய்ட்டு செக் பண்ணிப்போம். அடுத்த குடற்புழு நீக்கம். குடற்புழு நீக்கத்தில் வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒல்லியாக இருக்கக்கூடிய ஆடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குடற்புழு இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணிக்கணும்னா கம்பல்சரி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான் குடற்புழு நீக்கம் பண்ணணும் இந்த ஆட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒல்லியாக இருக்கிற புள்ளி, அதாவது ரொம்ப ஷைனிங்கே இல்லாமல் அந்த ஆடு ரொம்ப இதாக டல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஆடுங்கள்லாம் நீங்கள் குடற்புழு நீக்கம் பண்ணியே ஆகணும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கத்துக்கு முன்னாடியே குடற்புழு நீக்கம் செய்யணுங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ப்ரீடிங் பண்ண மாதிரி சுச்சுவேஷன் வரும். அந்த ப்ரீடிங் பண்ணுறது டைமுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு குடற்புழு நீக்கம்லாம் பண்ணிடணும். அதுக்கப்புறம்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கருத்தை அந்த அபார்ஷன் ஆகிடும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே நீங்கள் அது அதேமாதிரி சினை ஆடுகளுக்கு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பண்ணணும். குட்டி போகிறதுக்கு பிஃபோர் நீங்கள் வந்துட்டு குடற்புழு நீக்கம் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குற பிறந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பது நாட்களுக்கும் பிறகு, அதேமாதிரி அறுபது நாட்களுக்கு இது எல்லாமே குடற்புழு நீக்கம் செய்ய வேண்டிய நாட்கள் தான். முப்பது நாளுக்கு அப்புறம் அறுபது நாட்கள் அப்புறம் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நீங்கள் குடற்புழு நீக்கம் பண்ணலாம். குட்டிகளுக்கு சொல்கிறேன், பிறந்த குட்டிகளுக்கு. அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. குடற்புழு நீக்கம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதில் ஏதாச்சும் வேறு டவுட் இருந்தால் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அப்படின்னா நீங்கள் குரூப்பில் கேட்கலாம், இல்லை INSTAGRAMல ஃபாலோ பண்ணிட்டு மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? தடுப்பூசி அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசிகள். தடுப்பூசின்னு எடுக்க போனால் துள்ளுமாறி நோய் தடுப்பூசி, அதே மாதிரி டெட்னல்ஸ் தடுப்பூசிகள்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலு வாரத்துக்கு முன், அதாவது நாலு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இனப்பெருக்கத்துக்கு ஆறு நாலுலேருந்து ஆறு வாரத்துக்கு முன்னும் இது வந்துட்டு நீங்கள் போட்டுறாகணும். ஓகேங்களா? கம்பல்சரி. அது இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் பர்சனலாக கேட்கலாம், அதே மாதிரி குரூப்பில் கேட்கலாம். துள்ளுமாறி நோய் மற்றும் டென்னஸ் தடுப்பூசிகள்லாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த எட்டாவது வாரத்துலேருந்து அதுக்கடுத்து பன்னெண்டாவது வாரமும் வந்து இதை நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணிட்டு வரணும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு டாபிக்ஸை கவர் பண்ணியாச்சு. என்ன அதாவது நாலு டாப்பிக்குமே பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்படின்னா தீவன பராமரிப்பு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் கேரிங், ப்ரீடிங் பராமரிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம், தடுப்பூசி. இந்த நாலு டாப்பிக்கில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் சொல்லிடுவேன். அப்படி. So thank you so much guys, have a great day, bye bye, see you the next video, thank you.